வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்திங்கன்னா சூப்பரான டிஃப்ரெண்ட்டான முட்டை கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே மசாலா போட்டு செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ எப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி சரின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மொதல் ஒரு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா நறுக்கியிருக்கேன். வதக்குற அளவுக்கு எப்படி நறுக்கணுமோ அப்படி நறுக்கிக்கோங்க. நாலு பச்சை மிளகா காரத்துக்கு, ஒரு பத்து பதினஞ்சு தேங்காய் பீஸ் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு கசகசா. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. கசகசா அப்புறம் இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த முட்டை கிரேவி பார்த்திங்கன்னா உங்கள் சப்பாத்திக்கு அப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வதக்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து முட்டையுமே வாய்வு தான், அதனால் எப்பயுமே இஞ்சி பூண்டு சேர்த்தே முட்டை கிரேவி முட்டை எல்லாமே செய்யுங்க. பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இல்லாட்டி பச்சை வாடை அடிக்கும் கிரேவியில். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம், நல்லா பேஸ்ட்டாகவே. இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆறு முட்டை ஏழு முட்டை நான் வேக வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ஆறு ஏழு பேர், அதனால் ஆளுக்கு ஒரு முட்டையாக போட்டு வேக வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கீறி விட்டுக்கோங்க சைடில். முட்டை எப்பயுமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெந்தால் போதும். நல்லா கீறி விட்டு வச்சுட்டேன். அடுத்து அதே வடை சட்டியில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடிக்கணும். நல்லா வெடித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு கிரேவி எல்லாமே. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது நல்லா பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். இது கூட ஒரு பத்து கருவேப்பிலையை நான் சேர்த்துட்டேன். வதக்குறப்பே நீங்கள் சேர்த்தாலும் ஓகே தான். இதை நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு கொதிக்க விட்டுருங்க. இதில் நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது இல்லை, ஏன்னா நம்ம அதில் ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஒயிட் கலரில் தான் நம்ம கிரேவி வைக்க போகிறோம், அதனால் மிளகாத்தூள் தேவைப்படாது. நல்லா கொதிச்சோடனே நம்ம என்ன செய்கிறோன்னா நம்ம நறுக்கி வச்சுருந்த முட்டையெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதியாக கட் பண்ணி போட்டாலும் ஓகே தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் கீறி கீறி சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த கிரேவி வந்து உள்ளே போய் சாரும், முட்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அந்த முட்டை வந்து உள்ள கிரேவி இறங்குற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதிச்சோடனே இறக்க போகிறப்ப கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ளேவராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு உங்களை பாராட்டுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி மக்களே.